ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காரமான அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம கிளிமூக்கு தக்காளி பழம் பறிச்சுக்கலாங்க. இங்கே பார்த்தீங்களா, கிளிமூக்கு மாதிரியே இருக்குது பாருங்கள். அதனுடைய தக்கா ஒரு தக்காளியினுடைய உருவம் கிளிமூக்கு தக்காளி பழம் இதுக்கு பேருங்க. பேர் சொல்லும் போது ஒரு ஞாபகம் வருதுங்க. கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, தக்காளி என்ன வெரைட்டி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. தக்காளி என்ன வெரைட்டினா சிஸ்டர், இப்போ வந்து நாலு வகை வெரைட்டி வச்சுருக்கேங்க. ஒன்று ஸ்ட்ராபெரி தக்காளி வச்சுருக்கேன், இன்னொன்று வந்து நாட்டு ரக தக்காளி ஒன்று வச்சுருக்கேன், இன்னொன்று பெங்களூர் தக்காளி ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு வெரைட்டி வந்து இந்த நைபீரியா தக்காளின்னு கீழே பாருங்கள் புட்டா ஒன்று வரும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு தக்காளி ஒன்று வச்சுருக்கேன். அந்த மாதிரி நாலு வகை வச்சுருக்குறேங்க சிஸ்டர். ஓரளவுக்கு பேர் ஒவ்வொரு வெரைட்டிக்கு பேர் தெரியுது, ஒவ்வொரு வெரைட்டிக்கு பேர் தெரியறது இல்லைங்க. அதனால் தெரிஞ்சால் நான் சொல்லிடுறேங்க, தெரிலன்னா நீங்கள் சொல்லிடுங்க, என்ன பண்ணுறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய செடி தாங்க. அதனால் க தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரகமும் இருக்குது, பெங்களூர் தக்காளி இருக்குதுங்க, ரெண்டுமே கலந்து இருக்குதுங்க. இது வந்து பாருங்கள் பெங்களூர் தக்காளி தாங்க. பாருங்கள் எவ்வளோ கூசாக இருக்குது பாருங்கள். நான் இந்த தக்காளிக்கு பேர் வேணால் எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெங்களூர் தக்காளின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நானும் அதே மாதிரி சொல்லி சொல்லி எனக்கு பழகிடுச்சுங்க. அதனால் பெங்களூர் தக்காளிக்கு பேர் என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியலைங்க. அது பொதுவாக அப்படி சொல்லி சொல்லி பழகுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த வெரைட்டி பேர் மறந்துடுச்சுங்க. ஆனால் பெங்களூர் மட்டும் ஞாபகம் இருக்குதுங்க. அந்த மாதிரி இதுக்கு இதுக்கு பேர் வந்து பெங்களூர்னே அதுக்கு அந்த தக்காளிக்கு அமைஞ்சு போச்சுங்க. அது அந்த பேர் தான் இப்போ ஞாபகமே வருதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு ரகங்க. அந்த மாதிரி அவ இந்த தக்காளி செடியே பார்த்திங்கன்னா இந்த நாலு ரகம்தாங்க ரிப்பீட்டடாக இந்த தக்காளி விளையும். பாருங்கள் பிஞ்சு ஒன்றும் சுரக்காய் பிஞ்சுலாம் போட்டு இருக்குது பாருங்கள். பாவக்காய் கொடி பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குது. நீட்டு சுரக்காயும் பாருங்கள் பிஞ்சு போட்டிருக்கு. இன்னும் ரெண்டு பிஞ்சு மூணு பிஞ்சுக்கு பாருங்கள் சுரக்காய் பிஞ்சுங்கள்லாம் ஒன்று இருக்குங்க. இதெல்லாம் அறுவடைக்கு வருங்க. புடலங்காவும் பாருங்கள் இருக்குது. அப்படியே தோட்டத்தை உங்களுக்கு காட்டுறேங்க. எல்லோரும் நல்லா கமெண்ட்டு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து என் வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
வாங்க அடுத்தது வந்து அவரைச்செடி பாருங்கள் எப்படி காய் வச்சுருக்கு. இந்த வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த பூவெல்லாம் நம்மளுக்கு காயாக மாறணுன்னா இதுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் இருக்குதுங்க. எப்படின்னா இப்போ நம்ம மோரை வந்து நம்ம லிக்விட் தண்ணியில் ஊற்றுறோன்னு நான் சொல்லியிருந்தேங்க வீடியோவில். அது வந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ தண்ணிக்குள்ளே ஊற்றாத அதை இப்போ நான் டைரெக்டாக செடிக்கு வந்து இப்போ டைரெக்டாகவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எப்படின்னா இப்போ நம்ம ப்ரே மூலியமாகவும் அடிக்கலாங்க, இல்லைன்னா செடிக்கு நம்ம தண்ணி கொடுக்கும் போதும் கொடுத்துர்லாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பூ உதிர்வு பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகுது. ரெண்டாவது இந்த மோர் கரைசல் நம்ம தெளிக்கிறதுனால இந்த பூ வண்டுங்க வந்து பாலினேஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. அதனால் வந்து மோர் கரைசலை வந்து இந்த வெயில் காலத்துக்கு நீங்கள் பூவை காயாக மாறுறதுக்கும் காய் பெருசாக ஆகிறதுக்குமே நீங்கள் you use பண்ணலாங்க. இது இந்த இதுக்கு நல்ல வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு மெ இதுங்க, செடிங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு லிக்யூடுங்க அது. பாருங்கள் இங்கே ஒரு மொச மொசன்னு எப்படி இருக்குது பாருங்கள், பிஞ்சு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி செடிங்களை வந்து நம்ம நல்லா பச்சை பசேன்னு பார்க்குறதும் அதுங்க ஆரோக்கியமாக இருக்கிறத பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு மனசுக்கு ஒரு ரிலாக்ஸு. நம்ம காய்கறி விளையிறதும் ஒரு சந்தோஷம். ரெண்டாவது மனசுக்கும் அதில் ஒரு வந்து ஒரு ச மெடிசன் மாதிரிங்க. இது மனசுக்கு ஒரு நல்ல மெடிசன் இந்த மாடி தோட்டத்தை பார்க்குறதேங்க. மெயினாக வந்து உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுனால தாங்க இது மெயினாக நான் ஆரம்பித்தது. இது ஒரு என்டர்டைமாகவும் எனக்கு போயிடுதுங்க. ரெண்டாவது நம்மளுடைய கண்ணுக்கும் ஒரு பச்சை பசேன்னு பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷம். பாருங்கள் பிஞ்சு எப்படி வச்சுருக்கு, நிறைய பிஞ்சு போட்டிருக்குங்க சொரக்காய். நீங்கள் வேணால் இந்த மோர் கரைசலை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்குதுங்க. ஏன்னா நீங்கள் என்ன பூச்சி விரட்டி தெளிக்கிறீங்க, என்ன உரம் கொடுக்குறீங்கன்னு எனக்கு ரிப்பீட்டடாக கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சது நான் ஒவ்வொரு விஷயம் நான் என்ன பண்ணுறேனோ மாடியில் அது உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்த நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேங்க. ஏன்னா நான் பண்ணுறத உங்களுக்கு சொல்கிறேங்க நான் விஷயத்த. வேறு எதுவும் நான் மாடி தோட்டத்தில் பெருசாக எதுவும் பயன்படுத்துறது இல்லைங்க. இந்த அதுவுமே இந்த லிக்யூடு இந்த மோர் கரைசலுமே நான் இந்த ஒரு வாரமாக தாங்க யூஸ் பண்ணி நான் அது பழகுறேன். அது எப்படி ரிசல்ட்டு கொடுக்குது, ஏன்னா டேரெக்டாக அடிக்கும் போது ஏதாவது வாடுதா என்னன்றது தெரியலன்றதுனால ஒரு வாரம் யூஸ் பண்ணிவிட்டு செடி நல்லா இருக்குதுன்றதை பார்த்துட்டு தான் சரி உங்களுக்கு இது சொல்லலாமேன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேங்க. பாருங்கள் புடலங்காய் எப்படி வச்சுருக்கு பாருங்கள். உங்களுக்கு அப்படியே தோட்டத்தையும் அப்படியே உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் சு சுற்றி காட்டுறேங்க.
ஏன்னா இப்போ ஒரு சிலர் கமெண்ட்டு வந்து எப்படி வருதுன்னா, மாடியை இப்போ ரசிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் வந்து அந்த தோட்டத்தை ரசிக்கிறவங்களுக்கு வேண்டி காய் அறுவடையோடு சேர்த்து உங்களுக்கு அந்த மாடி தோட்டத்தையும் நான் சுற்றி காட்டுறேங்க. ஏன்னா இப்போ அறுவடை பார்க்குறவங்களும் இருக்கீங்க, செடியை பார்க்குறவங்க மட்டுமே இருக்கீங்க. அந்த மாதிரி கலந்துருக்கிறதுனால நானும் இப்போ கலந்து உங்களுக்கு வீடியோவை கொடுக்குறேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த சுரக்காய் செடி, பொடலங்காய் செடி, பாவக்காய் செடி, பீக்கங்காய் செடி இதெல்லாம் நம்ம வந்து கொடி ஏற்றி வச்சுட்டு பார்த்தோம்னாங்க அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்குதுங்க பார்க்க. வாங்க அடுத்தது வந்து காரமான த அறுவடைன்ற தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகா பறிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டு மிளகாங்க, குண்டுல குட்டை மிளகா. நாலு வெரைட்டி மிளகா வச்சுருக்குறேங்க. இது ஒரு வெரைட்டிங்க. நான் பறிக்க பறிக்க உங்களுக்கு நான் காட்டுறேங்க. இதுனா சுமாராக நிறைய மிளகா கொடுத்துருச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு கிலோவே நான் பறிச்சிருப்பேங்க. என்ன ஒன்று, நான் எல்லாமே பழம் விட்டு நான் பறிக்கலைங்க. எல்லாமே வந்து பச்சை மிளகாவே பறிச்சிட்டேங்க. பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணிடுறேங்க. இப்படி வாரம் நம்மளுக்கு கால் கிலோ மிளகா தேவைப்படுறதுங்க பச்சை மிளகா. அதனால் வந்து அதுக்கு வேண்டி இந்த மிளகா நல்லா நாலு செடியுமே நல்லா எனக்கு வந்து சூப்பராக காய் வச்சிருச்சுங்க. இந்த முறை மிளகா நல்லா கொடுத்ததுனால தாங்க இந்த முறையும் நான் வந்து ஒரு எட்டு செடி நட்டு வச்சுருக்கிறேங்க. ஏன்னா இந்த ரகம் எப்படி கொடுக்குதுன்னு பார்க்கலாம். வெயில் காலத்தில் வச்சு வளர்த்துனோம்னா எந்த நோவும் தாக்காத வளருதா என்னான்றதை பார்க்கணுன்றதுக்கு வேண்டி இந்த முறை வந்து இந்த சீசனில் நான் எப்பயும் மிளகா நடமாட்டேங்க. இந்த முறை நான் இந்த சீசனில் மிளகா நட்டிருக்கேன். செடியும் இப்போ நல்லா வருது. உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோவை பார்க்காதவங்க வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேங்க, நீங்கள் பாருங்கள். என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் கூட உங்களுக்கு நீங்கள் எந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாலும் பாருங்கள் வீடியோவை. ஏன்னா பழைய வீடியோவும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும். அதுலேயும் கமெண்ட் கொடுங்க, நான் பா பார்க்குறேன். எனக்கு நல்லா ந நிறைய நல்ல நல்ல அறுவடைங்க போட்டிருக்கேன். நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீல ரகங்க. அதாவது க்ரீன் கலர் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதாவது கொஞ்சம் வெளுத்த மாதிரி பச்சைங்க இது. இதே டார்க் பச்சையில் ஒன்று இருக்குதுங்க, காஷ்மீர் சில்லின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது நல்லா இருக்குங்க. இந்த வெளுத்த ப இந்த குண்டு மிளகாய்க்கும் எனக்கு பேர் தெரியாதுங்க.
இந்த இன்னொரு நீட்டு மிளகா ப பறிச்சும் பாருங்கள், அதுக்கும் எனக்கு பேர் தெரியாது. அந்த காஷ்மீர் சில்லிக்கு மட்டும்தாங்க எனக்கு பேர் தெரியும். மிளகா வெரைட்டிக்கு வேணால் எனக்கு பேர் அவ்வளோவா தெரியாதுங்க. அது எனக்கு வந்து எப்படின்னா, இப்போ நம்ம சமையலுக்கு ஒரு காஞ்ச மிளகா வாங்குகிறோம் அப்படின்னா அதை நான் உதுத்து விட்டு விதையாக உருவாக்கிடுவேங்க. அதனால் எனக்கு வந்து அதனுடைய ரகம் என்ன பாருங்கள். இது இந்த இது தாங்க காஷ்மீர் சில்லின்னு சொல்லி நான் வாங்கி நட்டது. அந்த மாதிரி வெ விதையை போட்டு வளர்ந்ததுனால எனக்கு இது மட்டும் பேர் தெரியுதுங்க. மற்றதெல்லாம் எனக்கு பேர் தெரியலைங்க. அது நான் காஞ்ச மிளகாயிலேருந்து உருவாக்கின அந்த விதைன்றதுனால அதுக்கு பேர் எனக்கு சொல்ல தெரியலைங்க. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் வெரைட்டி பேரும் கேட்க ஆரம்பிக்கிறீங்க. தக்காளிக்கும் வெரைட்டி பேர் என்னன்னு சொல்லி கேட்குறீங்க, அப்புறம் மிளகாய்க்கும் கேட்பீங்கன்றதுனால உங்களுக்கு நான் முன்னாடியே எனக்கு வந்து அதுக்கு பேர் தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. மேக்ஸிமம் எனக்கு இப்போ தாங்க நான் கற்றுட்டு வரேன் அப்படி வேணால் சொல்லிக்கலாங்க. ஏன்னா இந்த மாடித்தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பேர் தெரிஞ்சு எந்த காயும் நான் விளைவிக்கிறது இல்லைங்க. இப்போ நல்ல காய் விளையுதா, நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் பூச்சி அடிக்காத இருக்குதா அப்படின்றது தாங்க நான் பார்ப்பேன். எந்த வெரைட்டின்றது எனக்கு தெரியாதுங்க. எந்த காய் நம்மளுக்கு நல்லா கொடுக்குது, அதிக விளைச்சல் எது கொடுக்குது பார்ப்பேங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பூச்சி அடிக்காத இருக்குதா அந்த செடியை அப்படின்றத பார்ப்பேங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். இன்றைக்கி பாருங்கள், நாலு விதமான மிளகா பாருங்கள். சைஸ் வாரியாக இருக்குது பாருங்கள். குட்டி, அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசுங்க. நாலு வகைங்க இதில் இருக்குது பாருங்கள். இது ஒரு ரகம், இது ஒரு ரகங்க, இது ஒரு ரகங்க. இது பாருங்கள், டார்க்காக எப்படி இருக்குது பாருங்கள், கலர் பாருங்கள், உங்களுக்கு டார்க்காக இருக்குது பாருங்கள். குட்டி மிளகா ஒரு ரகங்க. தக்காளி ஒரு கிலோவுக்கு மேலேயே வருங்க. மிளகா அரை கிலோவுக்கு மேலேயே வருங்க. கிளிமூக்கு தக்காளி எனக்கு இந்த தக்காளி ரொம்ப பிடிச்சதுங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.